குலதெய்வம் மேல நம்ம பாசமாக இருந்தால் குலதெய்வம் வருமா? எல்லாருக்கிட்டையும் நான் அன்பா இருக்கேன். என்னால முடிந்த அளவு என்னோட அன்பையும் பாசத்தையும் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியுமோ நான் கொடுக்கிறேன். என்னால நான் முடிஞ்ச உதவிய நான் செய்கிறேன். அப்படி இருந்தால் என் மீது சாமி வருமா? சரி, சாமி வருவதற்கான அறிகுறி என்ன? பாசம் வைக்கிறது. ஒன்றும் இல்ல, பாசம் என்பது மனிதனுக்கு இயல்பான ஒன்று. ஆனா அந்த பாசம் யாரு மேல வைக்கணும்னா உங்க குலதெய்வம் மேல வைக்கணும். அது எப்படி குலதெய்வம் மேல பாசம் வைக்கிறது அப்படின்னா, குலதெய்வம் ஏன் நம்ம மேல பாசம் வைக்கணும்? குலதெய்வம் ஏன் நம்மளை காத்து நிக்கணும்? இதனால குலசாமிக்கு என்ன பலன்? நம்ம குடும்பத்தை காக்கிறதுனால என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பிள்ளைய நான் நல்லபடியா பார்த்துக்கணும். பாசம்தான், பாசம் இருக்கிறதுனால தான் நல்லவனோ கெட்டவனோ என் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பேன், நல்ல தொழில் அமைச்சு கொடுப்பேன், நல்ல வாரிசு, நல்ல விருத்தி அடைய சகல ஆரோக்கியத்தை நான் கொடுப்பேன். என் பிள்ளைகள் மேல, நான் பெத்த பிள்ளைகள் மேல பாசமா இருக்கேன் என்பது இயல்புல அடிப்படையாக ஒன்று. குலசாமிக்கு இதனால என்ன பலன்? சாமிக்கு தேங்காய் பழம் அர்ச்சனை பண்றோம், அபிஷேகம் பண்றோம், இரத்த காவு கொடுக்கிறோம், நம்ம சாமிக்கு கொடை கொடுக்கிறோம், அதனால தான் சாமி நம்மளை காத்து இருக்குது அப்படின்னா கிடையவே கிடையாது. சத்தியவாக்கு எப்படி பெத்த பிள்ளைய கடைசி வரைக்கும் கரை சேர்க்குதோ அதே மாதிரி குலசாமி எல்லாத்தையும் கரை சேர்க்கிற பொறுப்பு நம்ம குலதெய்வத்துக்கு இருக்கும். குலசாமி பாசமா இருக்கிறதுனால தான் எல்லா மக்களையும் காத்து நிற்கும். சரி, பாசம் வைத்தால் சாமி வருமா அப்படின்னா வரும். ஆனால் பாசம் யாருக்கிட்ட வைக்கிறோம்? அந்த பாசத்துக்கு நம்ம விலையா நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? பாசம் என் சாமி இருக்கு, என் சாமி மேலே வைக்கிறேன், என் தெய்வத்தோட நிலையை பற்றி, என் தெய்வத்தோட இருப்பிடம் பற்றி, என் தெய்வத்தோட சாமி நம்ம எப்படி வணங்கணும், என் சாமிக்கு நான் எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு என் சாமி மேலே நான் அக்கறைப்பட்டால் என் மேலே குலசாமி பார்வை எனக்கு கிடைக்கும். குலதெய்வம் பார்வை கிடைச்சால் சாமி வந்துருமா அப்படின்னு இல்லை. ஆனால் சாமி வந்த சாமியாடிகளை விட குலதெய்வம் பார்வை பெற்றவர்கள் பெரும் பாக்கியம் பெற்றவர்கள், அவர்களை நிழல் போல காத்து நிற்கும். சரிங்க, நான் பாசம் வைக்கிறேன். இது போல என் சாமியை பத்தி, என் சாமிக்கு சரியான இருப்பிடம் இல்லை, என்னால் முடிஞ்ச காசு கொடுத்து இருப்பிடம் கட்ட முயற்சி பண்றேன். என் சாமிக்கு திரு உருவ சிலை இல்லை, என் சாமிக்கு தேவையான எல்லாத்தையும் நான் வைக்கிறேன் அப்படின்னா என் மேல சாமி வருமா இல்லையா? அப்படின்னா சாமி வருதோ இல்லையோ சாமியை என்னால் உணர முடியும். சாமி என்கிட்ட பேசும். சாமி வருதோ இல்லையோ ஆனால் என்கிட்ட பேசும், என்னுடைய கெட்ட நேரங்களை நல்ல நேரமாக மாற்றி கொடுக்கும். சரி, இதே மாதிரி 20 பேர் வைக்கிறாங்க, 40 பேர் வைக்கிறாங்க, 60 பேர் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த 60 பேர்ல நான் என் சாமிக்கு செய்கிறேன். எனக்கு என்ன திருப்பி கிடைக்குது? எனக்கு புகழ் கிடைக்குதா? கௌரவம் கிடைக்குதா? இல்லை என்ன அந்த சாமி வசதியா வாழ வைக்குதா அப்படின்னு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாரு இருக்காங்களோ அவங்க மேல அந்த சாமி வரும், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும். இது ஒன்று. இது இல்லாமல் என்னை பத்தி கவலைப்படாமல் என் வயிற்றை பட்டினி போட்டும் சரி, என் குல மக்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் நான் உதவி செய்தால் எனக்கு சாமி இன்னும் முன்னுரிமை கொடுக்கும்.
சத்தியத்து வழியிலே நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இதுதாங்க. பெற்ற தாயாக இருந்தாலும், கட்டிய மனைவியாக இருந்தாலும், பிறந்த பிள்ளையாக இருந்தாலும் சத்தியமான நேர்மையான பக்கம் எங்க இருக்குதோ அதுக்கு தான் என்னோட தலை சாஞ்சி நிக்கணும். இப்படி இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும். அடுத்து தப்ப யாரு தட்டி கேட்குறா? தப்பை பார்த்து யாரும் போகாம தட்டி கேட்குறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும். இது இல்லாம என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. என் சாமிக்காக என்னைய கஷ்டப்படுத்தி என் சாமியை அழகுபடுத்தி பார்க்கணும். என் சாமிக்கு ஒரு பெரிய மாலை வாங்கி போடணும். என் சாமிக்கு என்னால் முடிஞ்ச ஏதாவது ஒன்று செய்யணும். பொங்கல் அல்லது எலுமிச்சை மாலை கொடுக்கணும். இல்லை ஏதாவது ஆயுதம் அடித்து கொடுக்கணும். இல்லை என்னால் முடிஞ்ச காணிக்கையை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு நான் கஷ்டப்பட்டு போகிறேன். அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும். இது இல்லாமல் என் மேலே சாமி வந்து, எப்பா உன் மேலே சாமியே வரல, உன் மேலே வந்தது பேய்தாம்பா அப்படின்னு சொல்லி அதற்கு நான் கவலைப்படாமல் நீ சொல்றதுனால என்னுடைய தெய்வத்தை நான் வணங்காமல் நான் போக மாட்டேன். நீ என்ன சொன்னாலும் என் சாமியை நீ என் கிட்ட இருந்து பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு சாமி முன்னுரிமை கொடுக்கும். இதெல்லாம் இல்லாமல் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எனக்கு என் சாமி கஷ்டத்தை தீர்த்து கொடுக்கும் அப்படின்னு மலை போல நம்புறவங்களுக்கு அவங்களுக்கு சாமி முன்னுரிமை கொடுக்கும். இதெல்லாம் இல்லாமல் எப்படி அடிச்சு அடிச்சாலும், சொற்களை தவறாக பேசினாலும், என் சாமியை கும்பிடவே அனுமதிக்கலனாலும், எந்த ஒரு பொறுப்பும் அதிகாரம் கிடைக்காட்டாலும், எங்கே இருந்தாலும் என் சாமியை நான் நினைப்பேன். எங்கே இருந்தாலும் என் சாமிக்கு ஒரு சூடகம் பொருத்துவேன். என் உள்ளத்தில் இருந்து என் சாமியை யாராலும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு சாமி முன்னுரிமை கொடுக்கும். சாமியே வந்தாலும் ஆணவம், அதிகாரம், அகங்காரம் எதுவுமே இல்லாமல் எல்லோரும் சமம், ஆசை, பேராசை எதுவுமே இருக்கக்கூடாது. தெய்வ நிலையில் இருந்து விலகக்கூடாது. தெய்வத்தோட அந்த வழியில நம்ம சாமி நம்மளை தொட்டதுக்கு நம்ம மரியாதை செலுத்தணும் அப்படின்னா அந்த தெய்வம் போற போக்குல போகணும்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு சாமி முன்னுரிமை கொடுக்கும். இது எல்லாம் ஏன் சொல்லுறேன் தெரியுமா? பாசம் வைத்தால் குலதெய்வம் வருமா அப்படின்னா பாசத்தோட. இப்ப நான் சொன்னல, இத்தனை விஷயங்களும் யாருக்கிட்ட இருக்கோ அந்த ஒரு ஆளுகிட்ட அவங்க மேல கண்டிப்பா சாமி வரும், சத்தியமா சாமி வரும். இதை யாராலும் மறுக்கவே முடியாது. ஒரு சாதாரண ஆளு இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா நான் பாசத்தை கொடுக்கிறேன், நான் எதையும் எதிர்பார்க்கல அப்படின்னா எனக்கு இயல்புலேயே எல்லா அடிப்படை குணங்களும் வந்துடும். நான் எந்த பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டேன். என் தெய்வத்தை மலை போல நம்புவேன். பில்லி சூனியம் ஏவல் இது போல தீயவினை பக்கம் போக மாட்டேன். நான் கஷ்டப்பட்டாலும் ஓடி போக மாட்டேன். அடிச்ச அடியை திருப்பி அடிக்கணும்னு நான் தவறான வழியில நினைக்க மாட்டேன். நான் கஷ்டப்பட்டாலும் கள்ளம் கபடம் இல்லாமல் பாசம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு இது எல்லாமே பொருந்தும். சத்தியமா அவங்க மேல சாமி வரும். நான் அறிந்தவை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீக தலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.